இலங்கை மத்திய வங்கி அதன் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாளின் முக்கிய பாதுகாப்பு அம்சங்களை வெளியிட்டுள்ளது. மத்திய வங்கியின் கூற்றுப்படி இந்த இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் பொதுமக்கள் அதன் நம்பகத்தன்மையை எளிதாக சரிபார்க்க உதவும் வகையில் பல பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாளை வெளிச்சத்திற்கு மேலே உயர்த்தி பிடித்தால் வாளினை கொண்ட சிங்கம் முழுமையாகவும் தெளிவாகவும் தெரியும். மேலும் வெளிச்சத்திற்கு மேலே உயர்த்தி பிடித்தால் நிறம் மாறும் பாதுகாப்பு நூல் நீல நிறத்தில் இருந்து பச்சை நிறத்திற்கு மாறி கொழும்பில் உள்ள கடிகார கோபுரத்தினை காட்டுகின்றது. மேலும் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு உதவ வடிவமைக்கப்பட்ட ஆறு தொட்டுணரக்கூடிய பட்டைகள் உள்ளன. புற ஊதா ஒளியின் கீழ் ஆண்டு கருப்பொருளில் ஒளிரும் இரட்டை வண்ணங்கள் மற்றும் முன்வானலை தோன்றும் மதிப்பு தெரியும். இதனால் உண்மையான ரூபாய் தாள்களை இயந்திரத்தினால் அடையாளம் காண முடியும். போலி ரூபாய் தாள்களை கண்டுபிடிக்கவும் இந்த அம்சங்களை பயன்படுத்துமாறு மத்திய வங்கி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.